யாரும் எதிர்பார்க்காத ட்விஸ்ட். வல்லரசை ஓரங்கட்டி பிரான்சுடன் கைகோர்த்த இந்தியா, பின்னணியில் இருக்கும் பகீர் உண்மை. பாரதம் வந்துள்ள france அதிபர் மேக்ரானுக்கு மும்பையில் சிறப்பான வரவேற்பு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடியினை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இதன் மூலம் இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்தும் பல முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக உள்ளன. france இந்தியாவின் மிகச்சிறந்த மற்றும் நம்பகமான கூட்டாளியாக திகழ்வது இந்தியாவுக்கு மிக பெரிய பலமாகும். குறிப்பாக இந்தியாவின் இராணுவ கட்டமைப்பு மற்றும் பாதுகாப்பு துறையில் பிரான்சின் பங்களிப்பு ஈடு இணையற்றது. ரஷ்யா இந்தியாவின் நீண்டகால நெருங்கிய நட்பு நாடாக இருந்தாலும் சீனாவுடனான எல்லை சிக்கல்களின் போது சில சவால்கள் எழுகின்றன. இந்தியாவிடமுள்ள பெரும்பாலான ரஷ்ய தயாரிப்பு ஆயுதங்கள் சீனாவிடம் இருப்பதால் ஒரு போர் சூழலில் இந்தியாவுக்கு பாதகமான நிலை ஏற்படலாம். இத்தகைய சூழலில் ரஷ்ய தயாரிப்பு அல்லாத மாற்று ஆயுதங்களின் தேவை இந்தியாவுக்கு மிக அவசியமானது. அந்த இடத்தை france மிகச் சரியாக பூர்த்தி செய்கிறது. வல்லமை கொண்ட Rafale விமானங்களை இந்தியாவிலேயே தயாரிப்பதற்கு france முன்வந்திருப்பது ஒரு மைல்கல்லாகும். பிரான்சிற்கு வெளியே Rafale தயாரிக்கப்படும் முதல் நாடாக இந்தியா உருவெடுப்பது இங்கு வேலை வாய்ப்புகளை அதிகரிப்பதோடு அந்நிய செலாவணியையும் மிச்சப்படுத்தும். இது தவிர அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் பிரம்மாண்டமான தாக்குதல் கப்பல்களை உருவாக்குவதிலும் பிரான்சின் தொழில்நுட்ப உதவி இந்தியாவுக்கு கிடைக்கிறது. அமெரிக்க அரசியலில் நிலவும் நிலையற்ற தன்மையோ அல்லது ரஷ்யா சீனாவுக்கு அளிக்கும் மறைமுக ஆதரவோ பிரான்சிடம் இல்லை என்பது இந்தியாவுக்கு பெரும் நிம்மதி. பிரம்மோஸ் ஏவுகணை திட்டத்தை போலவே எதிர்காலத்தில் இந்தியா france கூட்டு தயாரிப்புகள் உலக ஆயுத சந்தையில் பெரும் இடத்தை பிடிக்கும். குறிப்பாக தேஜஸ் விமானங்களுக்கான எந்திரங்களை வழங்க சப்ரான் நிறுவனம் முன்வந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக அமெரிக்கா இந்த எந்திரங்களை வழங்குவதாக கூறி காலதாமதம் செய்த நிலையில் france அந்த தடையை நீக்கியுள்ளது. முழுமையாக ரஷ்யாவை சார்ந்திருக்காமல் உள்நாட்டு தயாரிப்புகள் வலுப்பெறும் வரை பிரான்சின் துணையோடு தேச பாதுகாப்பை பிரதமர் மோடி மிகச் சிறப்பாக கையாண்டு வருகிறார். பாரத மண்ணின் கலாச்சார பெருமைகளை வியந்து நோக்கும் மேக்ரான் இந்தியாவின் வளர்ச்சியில் ஒரு உண்மையான பங்காளியாக திகழ்கிறார். தொழில்நுட்ப பரிமாற்றம், விண்வெளி ஆராய்ச்சி மற்றும் பசுமை எரிசக்தி என பல தளங்களில் இந்த உறவு விரிவடைந்து வருகிறது. குறிப்பாக இந்திய கடல் பகுதியில் நிலவும் பாதுகாப்பு சவால்களை எதிர்கொள்ள இரு நாடுகளும் கைகோர்ப்பது ஆசிய பிராந்தியத்தில் ஒரு புதிய அதிகார சமநிலையை உருவாக்கும். இந்தியாவின் பாதுகாப்பு தேவைகளை பூர்த்தி செய்வதில் france காட்டும் வெளிப்படை தன்மை இரு நாடுகளுக்கும் இடையே உள்ள ஆழமான பரஸ்பர நம்பிக்கையை உறுதிப்படுத்துகிறது. இந்த வரலாற்று சிறப்புமிக்க சந்திப்பானது வரும் காலங்களில் இந்தியாவின் இராணுவ தற்சார்பு கொள்கைக்கு வலு சேர்க்கும் விதமாக அமையும். இந்திய பெருங்கடல் பகுதியில் சீனாவின் ஆதிக்கத்தை கட்டுப்படுத்த பிரான்சின் ஒத்துழைப்பு மிகவும் இன்றியமையாதது. இந்தியாவும் பிரான்சும் இணைந்து மேற்கொள்ளும் கூட்டு பயிற்சிகள் இரு நாட்டு இராணுவத்தினரிடையே புரிந்துணர்வையும் செயல்திறனையும் மேம்படுத்தியுள்ளன. எதிர்காலத்தில் விண்வெளித்துறையில் கூட்டு செயற்கைக்கோள் ஏவுதல் மற்றும் தரவு பகிர்வு ஆகியவற்றில் புதிய உச்சங்களை தொட இந்த வருகை வழிவகுக்கும். இந்தியாவின் இளைஞர்களுக்கு பிரான்சின் உயர் தொழில்நுட்ப நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கும் கல்வித்துறையில் மாணவர் பரிமாற்ற திட்டங்களை மேம்படுத்துவதற்கும் இந்த சந்திப்பு ஒரு பாலமாக இருக்கும். பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வையும் மேக்ரானின் நட்பும் இணைந்து தெற்காசியாவின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதோடு உலக அரங்கில் இந்தியாவின் மதிப்பையும் உயர்த்தி இருக்கிறது.